ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, E SEVAI MAIYAM தொடங்க அரசு இ சேவை ஐடி வந்து அவசியமான்ட்டு பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட் வந்து இஎஃப்ஏன்ட்டு ஒரு ஸ்கீமில் வந்து அனைவருக்கும் இ சேவை திட்டத்தில் வந்து எல்லாருக்கும் ஐடி தந்திருந்தாங்க. இப்போ வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு டவுட்டு, இப்போ தொழில் தொடங்குற எல்லாருக்கும் என்ன இருக்குது டவுட்னா, கண்டிப்பாக அந்த ஐடி இருந்தால்தான் நம்ம வந்து E SEVAI MAIYAM ஆரம்பிக்க முடியுமா, இல்லை நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். வாங்க இந்த வீடியோவில் அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம இ சேவை ஐடிக்கும் ஐடி என்ன இந்த ஓப்பன் போர்ட்டலில் என்ன பார்த்தீங்க வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இ சேவை ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ரூபா தான் கட்டுவோம் ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு. ஆனால் ஓப்பன் போர்ட்டலில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அறுபது ரூபாயும் நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுற மாதிரி வரும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லா சர்வீஸும் பார்த்திங்கன்னா ஓப்பன் போர்ட்டல்லே இருக்குது. அதனால் நம்ம வந்து இ சேவை ஐடி இல்லாமையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இ சேவை மையத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி இ சேவைக்கும் நம்ம ஓப்பன் போர்ட்டலுக்கு என்ன ஒரு இன்னொரு வித்தியாசம்னு பார்த்திங்கன்னா, சில சர்வீஸ்லாம் பார்த்திங்கன்னா இ சேவை ஐடியில் மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா அப்பீல் பண்ணுறது எல்லாமே இ சேவை ஐடியில் மட்டும்தான் அப்பீல் பண்ண முடிஞ்சிச்சு. ஓப்பன் போர்ட்டலில் வந்து அந்த ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு வரல. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா சர்வீஸும் நம்ம ஓப்பன் போர்ட்டல்லேயும் நம்ம பண்ணி தரலாம் கஸ்டமருக்கு. அதனால் வந்து ஐடி இல்லாதவங்களும் தாராளமாக இந்த இந்த பிஸ்னஸை வந்து ரன் பண்ணலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு மந்த்துக்கு ஒரு ஐம்பது சர்டிஃபிகேட் போடுறதே அதிகம்தான் நினைக்கிறேன் இ சேவை ஐடியில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சர்டிஃபிகேட்காகவே வந்து நம்பியிருந்து நம்மளுக்கு அந்த ஐடி தேவைன்ற அவசியம் வந்து நம்மளுக்கு கிடையாது. நம்ம அது வந்து ஓப்பன் போர்ட்டல்லையும் கஸ்டமருக்கு வந்து பண்ணி தரலாம். அஃபர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணி தரலாம். நம்ம இ சேவை மையத்தில் வந்து மேஜராக என்ன பண்ண போகிறோம்னா, xerox, PAN card, lamination, scan, இந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இந்த மாதிரி சர்வீஸு தான் நம்ம வந்து அதிகமாக பண்ண போகிறோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஓப்பன் போர்ட்டலில் வந்து ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎம்ஜிஏஒய், பிஎம் கிசானு, பயிர் காப்பீடு, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஓப்பன் போர்ட்டல்லே நம்ம செய்யலாம். அதனால் வந்து நம்மளுக்கு ஐடி வந்து கண்டிப்பாக அவசியம் கிடையாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து அந்த can number வந்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து அது ஒன்றும் பெரிய இது இருக்காது. நீங்கள் டேரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணிடலாம் சர்டிஃபிகேட்டை. அப்படி அந்த can number இல்லாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஆதாரை வச்சு நம்ம வந்து புதுசாக அவங்க பேரில் வந்து ஒரு can number வந்து உருவாக்கிட்டு நம்ம அதிலேருந்து நம்ம சர்டிஃபிகேட் போட்டுக்கலாம். அதனால் வந்து யாரும் வந்து ஐடி இல்லாமல் வந்து இந்த பிஸ்னஸை தொடங்க முடியாது அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காதிங்க. கண்டிப்பாக வந்து ஐடி இல்லைனாலையும் நம்ம வந்து ரன் பண்ணலாம் E SEVAI மையத்தை. அதே மாதிரி ஐடி இல்லாதவங்களுக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனை வரும்னு பார்த்திங்கன்னா, சர்டிஃபிகேட் போடும்போது கஸ்டமர் வந்து டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக என்ட்ரி பண்ணணும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பரில் வந்து ஒரு ஓடிபி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து இ சேவை ஐடியில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் போர்ட்டலில் வந்து அந்த ஃபோன் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்க வந்து எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நான் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமருடைய ஃபோன் நம்பரை வந்து மாற்றி தரேன். இந்த இ சேவை ஐடி வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், இந்த சர்டிஃபிகேட் போடுறதுக்காக மட்டும்தான் யூஸ் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இன்கம் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி சர்டிஃபிகேட் போடுறதுக்கு மட்டும்தான் வந்து நம்ம அந்த இ சேவை ஐடி வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சர்வீஸ் வந்து இருக்குது, அது வந்து நம்ம ஓப்பன் போர்ட்டல்லே பண்ணி பண்ணிக்கலாம். அதனால் வந்து நம்ம ஐடி இல்லையன்ட்டு நம்ம யாரும் வந்து கவலைப்பட தேவையில்ல. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஐடி வரதுக்கு முன்னாடி வந்து ஓப்பன் போர்ட்டலில் தான் ரெண்டாயிரம் சர்டிஃபிகேட், மூணாயிரம் சர்டிஃபிகேட்லாம் போட்டு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ரன் பண்ணுறவங்க எல்லாமே இருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு ஃபீல் பண்ணாமல் நீங்கள் இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து முக்கியமாக என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இ சேவை மைக்க வைக்கிறதுக்கு வந்து இடம் தான் ரொம்ப முக்கியம். அந்த இடம் பார்த்திங்கன்னா nearby bank, taluka office, register office, இந்த மாதிரி இடமா பார்த்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லா போகும். இல்லை என்னால் வந்து கஸ்டமருக்கு வந்து நான் கவர்மெண்ட்டுக்கு அறுபது ரூபா பே பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட வந்து அதிகமாக வாங்க முடியாது அப்படின்றவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஃபீஸோட கம்மியாகவே சர்டிஃபிகேட் போட்டு தரேன். உங்களுக்கு வந்து அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து அந்த கவர்மெண்ட்டு ஃபீஸே வந்து வாங்கிக்கிட்டு உங்கள் கஸ்டமரை வந்து தக்க வச்சுக்கலாம். ஏன்னா சில இடத்துல பார்த்திங்கன்னா அறுபது ரூபா வாங்குவாங்க. நீங்களே அதே வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் அதிகமாக கஸ்டமர்கிட்ட வாங்கினீங்கன்னா ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் இந்த சர்டிஃபிகேட் போடுறது மட்டும் ஏதாவது இருந்தால் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணணும் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை நான் வந்து எந்த ஒரு சார்ஜ் இல்லாமல் ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணி தரேன். வாட்ஸ்அப்பில் குரூப் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் உடனுக்குடன் வந்து அதில் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இ சேவையும் ஜாப் ரிலேட்டடான நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் வந்து சேனல் வந்து அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.